ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அடியார்கள் துயரென்றோ அவளின் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவ நோக்கம். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? மார்கழி கொண்டாட்டத்துல இன்னைக்கு மூன்றாம் பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இப்போ இதோட விளக்கத்தை பார்க்கலாம். முதல் பாட்டுல மார்கழி நீராட மகிழ்ச்சியோடு வாருங்கள்னு அழைக்கிறாங்க ஆண்டாள். ரெண்டாவது பாட்டுல நோன்பு நோற்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய 6 விதிமுறைகளை சொல்றாங்க. இந்த மாதிரி நோன்பு நோற்றால் நாடு பெறக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத இந்த மூணாவது பாட்டுல அவங்க சொல்றாங்க. பாற்கடலிருந்து தான் அவதாரங்கள் தோன்றுச்சு. வைகுண்டத்துல இருந்தது பரத்துவம், பாற்கடல்ல இருக்கிறது வியூகம், அடுத்து அவதாரங்களா வந்ததுதான் விபவம். இந்த மாதிரி அவதார ரூபங்களாக இறைவன் இறங்கி வருவத விபவம்னு சொல்லுவாங்க. விபவ அவதாரம் பற்றி தான் இந்த பாடல் விளக்க போகிறது. ஸ்ரீமன் நாராயணனை இந்த பாடல்ல ஆண்டாள் உத்தமன் அப்படிங்கிற சொல்லால குறிக்கிறாங்க. உத்தமன் அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம்? தான் மட்டும் வாழ நினைக்கிறவன் அதமன், தானும் வாழணும் பிறரும் வாழணும்னு நினைக்கிறவன் மத்திமன், தான் துன்புற்றாலும் பிறர் நன்றாக வாழ வேண்டும் நினைக்கிறவன் தான் உத்தமன்.
இந்த உலக காப்பாற்றுவதற்காக தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு மேலான தெய்வ நிலையிலிருந்து இறங்கி சாதாரண மானிட வடிவம் கொண்டு ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் அவதாரம் எடுத்து தர்மத்தை நில நாட்டுறதுக்காக அவர் வர்றதுனால அவர் பேரு உத்தமன்னு குறிப்பிடப்படுது. தன்னை வராக ரூபமாக, அதாவது பன்றி வடிவில் வடிவமைத்து அவதாரம் மேற்கொண்டு இந்த பூமியை காத்ததால அவர் உத்தமன். தர்மத்தை நிலைநாட்ட தன்னை குள்ளனாக காண்பிச்சு மானிட வடிவத்துல வந்து திருவிக்கிரமனாக நிமிர்ந்து உலகளந்து விண்ணளந்து நின்று தன்னோட மேன்மையை காட்டி நின்றதுனால அவர் உத்தமன். பரமபதத்திலிருந்து பாற்கடலுக்கு தன்னை விரிவுபடுத்தி அங்க இருந்து அவதார மூர்த்தியாக இறங்கி வந்து ஸ்ரீமன் நாராயணனான இந்த உத்தமனோட பேரை பாடி நாங்க நோன்பு நோற்றா என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. தீங்கில்லாத மழை, இதுதான் முதல் பலன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் என்ன வரும்? தீங்கின்றி மாதம் மும்மாரி பெய்யும். தொடர்ந்து 3 நாள் கொட்டிட்டு 27 நாள் காஞ்சா அது நல்ல மழைன்னு சொல்லுவாங்களா? ஒரு நாள் மழையும் 9 நாள் வெயிலுமாக மாதத்திற்கு 3 மழை என மாதம் மும்மாரி பொழியணுமா? நோன்பின் பலன்கள்ல ஒண்ணு நாடு செழிக்க நல்ல மழை பெய்தலும் ஆகும். அவ்வாறு மழை பொழிந்தால் என்ன ஆகும்? அதனால நீர்வளம் உயரும். நீர்வளம் உயர்ந்தா நெல் வளம் பெருகும். நெல் வளம் பெருகுனா பால் வளம் கொழிக்கும். இந்த மாதிரி மாதம் மும்மாரி பெய்து சென்னர் பயிர்கள் ஓங்கி வளர்ந்து நிற்க நீர் சூழ்ந்து கதிர் விளைந்த அக்கழனிகளிடையே கயல்கள், கயல்கள்னா மீன்கள் துள்ளி திரியும். மாதம் மும்மாரி என அளவான மழை பொழிவதால் காடெங்கும் நறுமணமுள்ள மலர் செடிகள் மலர்ந்து அப்படியே மணம் பரப்பும். மலர் பூங்கா போன்று மலர்ந்து நிற்கும் மலர்களின் மகரந்தத்தை நுகர வரும் வண்டினங்கள் ஆர்ப்பரித்து ரிங்காரமிட்டு பறந்து திரியும். பறந்து திரிந்து விளையாடி கழித்த வண்டினங்கள் குவளை மலர்களின் தேனை உண்டு படுக்கை போன்று இருக்கும் அந்த மலரின் இதழ்களிலே மெய்மறந்து மயங்கி உறங்கும். இவர்கள் நோற்கும் நோன்பினால நல்ல மழை பொழிந்து இதர ஜீவராசிகளும் சுகமுற்று திகழுமாம். அதைத்தான் ஆண்டாள் அப்படி தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப அப்படின்னு சொல்றாங்க. நன்மாரியின் விளைவால் நாடெல்லாம் பூத்து குலுங்க மங்களா சாசனம் பாடுறாங்க.
இந்த மாதிரி காடு செழித்திருப்பதால் நன்றான மேய்ச்சலில் திளைத்த இளம் பசுக்கள் ரொம்ப பூரிப்படைஞ்சு மடுவை தொட்ட மாத்திரத்திலேயே குடங்களை வாங்கி வாங்கி வைத்து கை சலித்து போகிற அளவுக்கு எத்தனை குடங்கள் கொண்டு வந்தாலும் அத்தனையும் பொங்கி வழிகிற அளவுக்கு அது கொடுத்து கொண்டே இருக்குமாம். இங்குள்ள பசுக்களும் குறையாது கொடுத்து கொண்டே இருக்கும் வள்ளல் தரும் பசுக்களாக அது மாறும்னு சொல்றாங்க. இத்தகைய கழனி செல்வமும் ஆணிரை செல்வமும் நிறைந்த இடத்துல ஆன்மீக செல்வமும் சேர்ந்து எங்கும் நீங்காத செல்வமாக நிறைந்து நிற்கிறது தான் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்னு சொல்றாங்க. அதனால இந்த பாவை நோன்பின் பொருட்டு எங்கும் நீங்காத செல்வம் நிறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இந்த பாடலோட விளக்கம். இதுல உட்பொருளா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பரத்துவத்துல இருக்க அந்த நாராயணனை குறித்து நோன்பு நோற்றால் நாட்டுல நலமும் வளமும் உயரும், நீங்காத செல்வம் நிறைந்து வழியும், நல்ல மழை பொழிந்து ஓங்கி உயர்ந்த செந்நெற் பயிர்கள் ஊடே கயல் மீன்கள் துள்ளி திரியும். இதோட அர்த்தம், நாராயணனை குறித்த நோன்பிலே முறை பிறழாமல் ஒழுகுபவர்கள் நீர்வளம் சூழ வளங்கொழித்து நிற்கும் வயல்களினூடே மீன்கள் ஆனந்தத்தில் துள்ளி பாய்றது போல இந்த நோன்பின் தன்மை உணர்ந்து நோக்கும் ஆத்மாக்கள் உலக வாழ்வின் துன்ப நிலைய மறந்து இறை உணர்வின் இன்ப நிலையில அவங்க துவழ்வாங்க. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப அப்படின்றபடி நல்ல வளம் செறிந்த நாட்டுல மலர்ந்த பூக்கள்ல அதிகமான தேன் சுரக்கும். எனவே அந்த மலரில் சென்று சுவை நிரம்பிய தேனை மிக உண்ட வண்டுகள் எப்படி மயங்கி போய் தூங்குமா, அதுபோல நோன்பு வளத்தால் நாடு சிறந்து ஆத்மாக்களும் சிறந்திருந்தது என்றால் அத்தகைய ஆத்மாக்கள் உறையும் நெஞ்சங்கள்ல தான் இறைவனே வந்து கண் படுப்பானாம். அதனால இந்த நோன்பினை நோற்பவர்களோட இல்லங்களிலும் செல்வம் குவியும், அவர்களோட நெஞ்சங்களிலும் இறைவன் வந்து துயில் வளர்வான் அப்படிங்கறதான் இதோட அர்த்தம். பகவானோட முதல் நிலையான பரத்துவம் முதல் திருப்பாவை பாசுரத்திலும், இரண்டாவது நிலையான வியூகம் இரண்டாவது பாசுரத்திலும், மூன்றாவது நிலையான விபவம் மூன்றாவது பாசுரத்திலும் விளக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆண்டாள் ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஸ்ரீமத் ராமானுஜருக்கு தொடர்புடைய ஒரு அர்த்தத்தையும் இங்க விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு. இப்போ அதை பத்தி பார்க்கலாம். ஸ்ரீ ராமானுஜரை பெரும்புதூர் வள்ளல்னு ஆன்றோர்கள் சொல்லுவாங்க. இந்த பாடல்ல வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள்.
ராமானுஜரை வள்ளல் தன்மை பெற்ற நிறைக்கும் பசுவாக கொண்டு அவருடைய அடியார்களை நிறைய பெரும் குடங்களாக ஆண்டாள் பாவித்திருப்பத பெரும்புதூர் வள்ளல்னு மிக சிறப்பாக ஸ்ரீ ராமானுஜர் இன்றும் அழைத்து போற்றப்படுவதை கொண்டு நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். சீடர்களான அடியார் குழாங்களை வேத வேதாந்த உட்பொருளினால வள்ளல் ஸ்ரீ ராமானுஜர் நிறைப்பவர் ஆகிறார். நாடு செழிக்க மழையை நல்கும் பகவான் ஞானம் செழிக்க ராமானுஜரை நல்கினார்னு நாம எடுத்துக்கலாம். இன்னைக்கு வியூக அவதாரத்தை பற்றி போற்றுற இந்த பாசுரத்தை நாம ரொம்ப இனிமையா அனுபவிச்சோம். இந்த அனுபவம் என்னைக்குமே நமக்கு இறை இன்பத்தை இன்னும் கூட்டிக்கிட்டே போகும். நாம தொடர்ந்து நான்காவது பாசுரத்துல நாளைக்கு சந்திக்கலாம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். மல்லி வளர் நாடினாய் வா வா வா, மலர்துழவில் தோன்றினாய் வா வா வா, பாடகமெல்லடியினாய் வா வா வா, பாதரச தாளினாய் வா வா வா, பட்டணிந்த இடையினாய் வா வா வா, மட்டவிழும் குழலினாய் வா வா வா, பக்தி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, முத்துமணி மாலையாய் வா வா வா, குவளை மலர் கண்ணினாய் வா வா வா, தவளை மலர் நகையினாய் வா வா வா, ஒளி படைத்த உடலினாய் வா வா வா, கிளி பிடித்த கையினாய் வா வா வா, கோதை என்னும் பெயரினாய் வா வா வா, கோவிந்தன் உயிரினாய் வா வா வா, வடிவெடுத்து அருளினாய் வா வா வா, அடியார்களை காக்கவே வா வா வா. பாதகம் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் அறியாதவரை வையம் சுமப்பதும் பம்பன்றோ. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.